இந்த udalurawu sattanga அப்படின்ற விஷயத்தில் எடுக்கிறதுல நம்ம எப்பயுமே இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதாவது ஹதீஸில் நம்ம வச்சுக்கிறோம். அந்த ரெண்டு சட்டமும் வந்து இந்த ரெண்டு வரையறைக்குள்ள, ஒன்று ஃபித்ரத்துக்கு மாற்றமான இதாக இருக்கக்கூடாது. ஃபித்ரத்துக்கு மாற்றமான இதாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால், இந்த ஃபித்ரத் என்றது வந்து நமக்கு காட்டப்படக்கூடிய இந்த சூழ்நிலைகள், காலங்கள், நம்ம வாழக்கூடிய இடம், இதெல்லாம் நமக்கு அதை தாக்கம் செலுத்தும் தானே. அப்போது அந்த சினிமாக்கள் இவைகள் மூலமெல்லாம் தாக்கம் இருக்கும். இதனூடாக இயற்கையாக மனிதன் வந்து உடல் உறவு அப்படின்னு விளங்கக்கூடிய விஷயங்களில் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. எங்களுக்கே இதுதான் வாழ்க்கை, தான் சரியானது, இப்படி தான் இருக்கணும் என்ற மாதிரியான சிந்தனை போக்குகள் என்ன செஞ்சு வந்திருக்கும். சிம்பிளாக சுருக்கமாக சொல்றதா இருந்தால், இரண்டு மனமும் ஒத்துக்கொண்டு நடக்கக்கூடிய உறவுகளை மட்டும்தான் இஸ்லாம் என்ன செய்யும், அங்கீகரிக்கும். ஃபித்ரத்துக்கு ஏற்ற வழிமுறையாக என்ன செய்யும், சொல்லும். மற்றபடி ரெண்டு பேருக்கு ஒரு ஒவ்வாமைகள் இருக்குமாக இருந்தால் அதை இஸ்லாம் ஒரு பொழுதும் என்ன செய்ய போறதில்லை, அங்கீகரிக்க போறது இல்லை. இது பேசிக்காக ஃபித்ரத்தை பற்றி விளங்கணும்னா இதுதான் தலைப்பு. இதுக்குள்ள நம்ம எதையும் விளங்கிக்கலாம். ஃபித்ரத் அப்படி என்றால் மனசு ஒத்துக்கொள்ளணும். ஃபித்ரத்ன்றது மனசு ஒத்துக்கொள்ளணும். அப்போ ஒரு நல்ல மனசு ஒத்துக்கொள்றதுக்கு அவன் சாலிகான பெண்ணாக இருக்கணும். ரெண்டு விஷயம் இருக்கணும் ரைட்டா? ஒரு சாலிகான பெண்ணாக இருக்கணும், மனசு ஒத்துக்கொள்ளணும். சாலிகான பெண்ணாக இல்லாமல் மனசு ஒத்துக்கணும்னா ஃபித்ரத்தில் என்ன செஞ்சிருக்கும், மாற்றம் இருக்கும். சாலிகான பெண்ணாக இருந்து பயோலாம் கிளியராக இருந்து அவங்க ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில மைண்ட் செட்டில் இருந்தால், கணவனும் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கிற சந்தர்ப்பத்தில் மார்க்கம் தடை செய்ததை தவிர மற்றெல்லாம் என்ன அனுமதி என்று புரிஞ்சுக்கலாம். ஃபித்ரத்து மாறி போய் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அது பல காரணங்களால் மாறி போயிருப்பாங்க. இப்படி மாறி போயிருக்கக்கூடியவர்களுடைய சிந்தனையில இந்த ஹதீஸில் எடுத்தோம்னா அப்போ இது மட்டும் தான் கூடாது, மற்ற எல்லாமே என்ன செய்யும் கூடுமென்று எடுத்தால் ஃபித்ரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும். ஃபித்ரத்தெல்லாம் தாண்டி போகக்கூடிய நிலைமையில் இருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு ஆள் போறதாக இருந்தால் இதில் பல கேள்விகள் உண்டாகும். அது நம்ம பகிரங்கமான ஒரு பதிவில் அது சரி வராது. ஆனால் அந்த நிலைமைக்கு போகிறதாக இருந்தால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்மளோட ஃபித்ரத்தில் ஏதோ மாற்றம் இருக்குது, நம்ம வந்து சினிமாக்களால் என்ன செஞ்சுக்கிறோம், மாறி இருக்கிறோம். இந்த படங்களை பார்த்து பார்த்து, சினிமா படங்களை பார்த்து பார்த்து எங்களோட சிந்தனை போக்கள் என்ன செஞ்சுக்க மாறி இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரியான சிந்தனைகள் இன்றைக்கு சாதாரணமாக கார்ட்டூன் இமேஜ்களில் கூட இந்த சிந்தனை மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் என்ன செஞ்சிருக்கு, சின்ன பிள்ளைகள் என்ன செய்யுது வருது. அதாவது இந்த குடும்ப உறவு அப்படி என்று சொல்றதை, கணவன் மனைவி உறவு என்று சொல்றதை வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை போக்கான உறவுகள் தான் என்னது குடும்ப உறவு என்ற சிந்தனை போக்கெல்லாம் நிறைய பேருக்கு என்ன செய்யுது இருக்குது. அப்படியான ஒரு நிலையை ரசூல்லாங்கட வாழ்க்கையில சஹாபாக்கட வாழ்க்கையில நீங்க காணவே முடியாது. அந்த இடத்துல எல்லாம் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இடத்துல இருக்கும். ரெண்டு பேரும் மனம் ஒத்த விஷயமா இருக்கும். சாலிஹான ஒரு சிந்தனை போக்குள்ளவங்களா இருக்கணும். எதுலையுமே மிதமிஞ்சி போகிறது கூடாது என்ற அடிப்படையில் இதுலையும் நம்ம எல்லை கடந்து போகிறது ஃபித்ராக்கு என்ன செய்யும், மாற்றமாக அமையும், வெறுப்புகளை கொண்டு வரும், பிரிவுகளை என்ன செய்யும் கொண்டு வரும் இடத்துல சந்தேகம் இல்லை. அப்போ முதலாவது மார்க்கம் தடுத்ததான்னு பார்க்கணும். ரெண்டாவது ஃபித்ரத்துக்கு என்ன அதான் மனம் ஒவ்வாத விஷயங்களா, இரண்டு மனம் ஒவ்வாத விஷயங்களான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு சரியானுட்டா மூணாவது மனம் ஒத்துக்கொள்றது ஒவ்வாமை என்றதுக்கு சாலிகான உணர்வு அங்கே இருக்குதான்னு பார்க்கணும். இதெல்லாம் ஓகே இருந்தால் மார்க்க ரீதியாக அது என்ன தடை இல்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதில் அதாவது சஹீஹ் புகாரில் 4528வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, அதாவது சூரத்துல் பக்ராவுடைய 223வது வசனம், ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கானத்தில் யஹூது தகூல், யூதர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க மதீனால, இதா ஜாமஅஹா மின் வராஇஹா ஜாஅல் வலது அஹ்வல், ஒரு பெண்ணை அதாவது அவள் வளமையாக உறவு கொள்ளக்கூடிய முறைக்கு மாற்றமான முறையில் உறவு கொண்டாள், அதாவது முகங்குப்புற இருக்கக்கூடிய நிலையிலே உறவு கொண்டால் அவ அந்த குழந்தை வந்து என்ன, அதாவது அஹ்வல் ஒரு அதாவது இந்த குறையான ஒரு குழந்தையாக என்ன செய்யும் வரும், குறையான ஒரு குழந்தையாக வரும் அப்படி என்று சொல்லி அது அஹ்வலுக்கு என்ன மொழிபெயர்ப்பு போட்டிக்கிறாங்க 4528 அதாவது அந்த குறையான ஒரு குழந்தையாக அந்த குழந்தை என்ன செய்யும் வரும் என்று யூதர்கள் சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒரு மனைவியோடு உறவு கொள்கிற முறையில் அந்த இடத்துல ஃபித்ரத்துக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு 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 அதாவது வளமையான உறவு கொள்கிற முறைக்கு மாற்றமாக உறவு கொள்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அந்த குழந்தை வந்து குறையுடைய குழந்தையாக வரும் என்று சொன்ன உடனே அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனம் இறக்கிறான், நிசா உக்கும் ஹர்சுன் லக்கும், பெண்கள் உங்களது விளை நிலங்கள், ஃபது ஹர்சக்கும் அன்னா ஷித்தும், நீங்கள் உங்களது விளை நிலங்களை நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கள் அப்படின்னு சூரா பக்ரா 223. இப்போ இதில் வந்து அல்லாஹு தாலா பல சட்டங்களை மறைமுகமாக சொல்கிறான். இதிலிருந்து எவ்வளோ இதுகள் எடுக்கலாம். ஒன்று வந்து ஒரு பெண்ணுடைய உறவில் ஈடுபடுதல் அப்படி என்று சொல்றது உறவுக்கான வழி அல்லாஹு தாலா எப்படி வச்சுக்கிறானோ அந்த வழியில மட்டும்தான், மற்ற வழிகளில் உறவு கொள்ளக்கூடாது. காரணம் விவசாய நிலம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப விவசாயம் என்கின்ற சிந்தனை மாறுகண், அதான் அஹ்வல், மாறுகண் உடையவராக அந்த கண்ணில் வந்து ஒரு அந்த ஒழுங்கா இருக்காத கருவிழி அந்த மாதிரி இல்லாத குழந்தையாக பிறக்கும் என்று யூதர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள்.
தமிழ்ல மாறுகண்.
அப்போ இதில் வந்து அதாவது விளைநிலம் அப்படி என்று சொல்கிற சந்தர்ப்பத்தில் குழந்தை பெறுவதற்கான இடத்துல தான் உறவு என்ன செய்யணும், அதாவது நடக்கணும் என்றதை அல்லாஹ் ஒன்று சொல்லி காட்டு. இரண்டாவது வந்து அல்லாஹ் விளைநிலம் அப்படி என்று சொல்றது தூ ஹர்தக்கும் அண்ணா சேத்தும், நீங்கள் விரும்பிவாறு செல்லுங்கள் என்பதில். இப்போ இன்றைக்கு வந்து அதாவது ஒரு ஆணுடைய இந்திரிய துளியை எடுத்து பெண்ணுடைய அதாவது கர்ப்பப்பையில் அந்த சினை முட்டையோடு ஜாயின் பண்ணுறதுக்குரிய அந்த அதாவது ஒரு மெக்கானிசமே இன்றைக்கு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய அமைப்பில். அப்போது இந்த மாதிரியான அதாவது கருக்கட்டக்கூடிய தன்மை, இந்த இஸ்தின்சாக்ன்றது கிட்டத்தட்ட 7-8 வகை விளங்கிட்டா. அந்த இஸ்தின்சாக் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து 7-8 வகை, குளோனிங் அப்படின்னு சொல்றது 7-8 வகையில் என்ன செய்யுது அது இருக்குது. அப்போது இந்த மாதிரியான நடைமுறையை நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு இந்த வசனம் ஒரு ஆதாரம். உங்களது விளைநிலங்கள் நம்ம உறவில் ஈடுபட்டு தான் அப்படி வரணுமன்றது இல்லை, இப்படி எடுத்தும் நம்ம என்ன செய்யலாம், வைக்கலாம். ஆனால் அதுக்குரிய முக்கியமான நிபந்தனையாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வது, இந்த ப்ரோசஸ் நடப்பதை அவர் ஃபர்ஸ்டிலிருந்து கடைசி வரைக்கும் கண்ணால் என்ன செய்யணும், பார்க்கணும். தனது இந்திரிய துளி தான் என்ன செய்கிறது, அங்கே பகுக்கப்படுகிறது. அதுதான் அங்கே என்ன, அதாவது அந்த கருவில் அந்த அந்த கர்ப்ப பையில கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது என்பதை முழுமையாக இவர் பார்க்கக்கூடிய அமைப்பில் என்ன செய்யணும், இருக்கணும். எடுத்த நிமிடத்தில் இருந்து அது கர்ப்பப்பையில் அந்த சினைமுட்டையோடு சேர்க்கப்படுகின்ற வரைக்கும் அந்த விஷயம் என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து அதில் வைப்பாங்க ஓம்ல. அப்போ இது வந்து இது பார்க்க என்ன காரணம்டா, இது மாதிரி என்ன செய்யலாம், நடக்கலாம். இன்றைக்கு பேங்க்ல எடுத்து வைக்கிறாங்க, அதை வழங்கிட்டா அந்த சினை முட்டையை எடுத்து பேங்க்ல என்ன செய்கிறாங்க, அதில் வைக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கான ஒரு இந்த அதை ஒரு ஃப்ரீஸ் பண்ணி அதுக்குரிய பாதுகாப்போட வைக்கிற ஒரு அளவுக்கான டெக்னாலஜியெல்லாம் என்ன செஞ்சுட்டு இன்றைக்கு வளர்ந்துருக்குது. அப்படின்னா இந்த மாதிரியான கட்டத்தில் அது என்ன அடிப்படை நடக்குது, நமது சினை முட்டையோடு தானா என்றது பார்வையில் நடக்கும். அப்போ இது ஒரு மேற்பார்வையில் நடக்கலை. இன்றைக்கு ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்கள் ஒன்று தான் இந்த, அதாவது இந்த என்னது பால், இந்த தாய்ப்பால் சம்பந்தப்பட்ட இது, அடுத்தது வந்து இந்த வங்கிகள், அடுத்த பிளட் பேங்க், இதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் வந்து மனிதனுடைய அந்த கூரையே என்ன செய்யறது, மாற்றக்கூடிய அமைப்பிலான விஷயங்கள். இதில் சின்ன சேஞ்சஸ் நடந்தாலும் சந்ததியில் மாற்றங்கள் கூட என்ன செய்யலாம், வரலாம். ஒரு காலம் வரலாம் வந்து உடலுறவு அப்படி என்று சொல்கிறது ஒரு வெறுமனை இது மாதிரியும், புள்ள வர்றது வேற செக்ஷன் நிற்கிற மாதிரியும் என்ன செய்யலாம், வரலாம். கர்ப்பத்தில் நம்ம சுமந்துட்டிக்கிறதுக்காண்டு வாடகை தாய்கள்லாம் இன்றைக்கு என்ன, அதான் வாடகை தாய் அப்படி என்று சொல்லி அந்த என்ன விபச்சாரம் அல்ல, அது விபச்சாரம் என்றால் உறவு நடக்கணும், விபச்சாரம் அல்ல, ஆனால் முறைகேடான விபச்சாரத்தை விட படுமோசமான என்ன விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மோசமான சப்ஜெக்டுகள் அங்கீகாரத்தோட என்ன செய்யுது இன்றைக்கு, அது ஒரு உதவி மாதிரி, அது ஹெல்ப் மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு என்ன செய்கிறாங்க, மாற்றிக்கிட்டு வரக்கூடிய காலம் இது. அப்போ இதில் வந்து எங்களது மனைவியர்களுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொள்ளலாம் அப்படின்றத நம்ம தெரியுது. இதில் இன்னொரு கேள்வியும் இருக்குது. ஒருத்தருக்கு 2-3 மனைவி மாதிரி இருக்கிறான். ஒருவருக்கு கரு என்ன செய்யலை, தரிக்கலை, ஒருவருக்கு கருத்தரிக்கலை, இன்னொருவருக்கு கருத்தரிக்கக்கூடிய நிலைமையில இருக்குது. இவர்களுடைய கருவை எடுத்து அடுத்த மனைவியருடைய என்ன, அதாவது வயிற்றுல அந்த இந்த கருக்கட்டை வைத்து அடுத்த மனைவியுடைய வயிற்றுல வைக்கிற சம்பந்தமா என்ன, ஏன்னா ரெண்டு பேரும் எல்லாமே ஹலால், இந்த பிரச்சனை இருக்குது. இதுவும் ஹராம் தான், இதுவும் என்ன ஹராம் தான். யாருக்குரியவங்களோ அவங்களுக்குரியது மட்டும்தான் என்ன செய்யணும், இங்கே நடக்கணும். திடீர்னு என்ன காரணம்டா டைவோர்ஸ் நடத்தணும் வைங்கள இடையில, இப்போ புள்ள யாருட, சரியா, கற்பப்பை தான் இவங்கட, கரு முழுசும் யாருட, அதாவது இந்த கணவனுக்கு அந்த மனைவிக்குரியது. இடையில வந்து என்ன விவாகரத்து நடந்துட்டு யாருடைய பிரசவத்தில் தலாக் இதாலாம் கணக்கெடுக்கிறது. அது மட்டும் மாத்திரமல்ல, அந்த பெண் வந்து தாய்மை என்ற இடத்தை யார் மூலம் அடைகிறா அப்படி என்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே இதில் சிக்கலில் வந்து என்ன செய்ய முடியும். அதனால நிசாவுக்கும் ஹர்சுன் லக்கும் என்றது எந்த மனைவியரை இது குறிக்குதோ அந்த மனைவியரை மட்டும்தான் என்ன செய்யும், இது வரையறுக்கும். இது போன்ற பல இதில் சப்ஜெக்டுகள் இருக்குது. அதே போல் சந்தோஷங்கள், மகிழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்கள் அதாவது குழந்தை பெறக்கூடிய வழியில் உறவு கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் விரும்பியவாறு என்ன செஞ்சுக்கலாம், உறவு கொண்டு கொள்ளலாம் என்றது அல்லாஹ் தாலா என்னது ஒரு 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 அழகான ஒரு உபமான வார்த்தையோடு அல்லாஹ் தாலா சொல்லி என்ன செஞ்சிட்டான், அதில் முடிச்சுட்டா அதுலேயும் நம்ம என்ன செய்யலாம், எல்லா சட்டங்களையும் அதில் விளங்கி கொள்ளலாம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அம்சம். அப்போ இது தெளிவு. இதில் நிறைய அதாவது இஸ்திம்பாத்தாத்துகள் எடுக்கலாம். நான் சுருக்கமாக அந்த உறவு முறையோடு சம்பந்தப்பட்டதுனால சட்ட ரீதியான விஷயங்கள் அங்கே வரும், குழந்தை பிறப்பு அதெல்லாம் அது வரும். இதில் வந்து உறவு முறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பெண்ணுடன் உறவு கொள்கிற சந்தர்ப்பத்தில் எல்லா வகையிலும் என்ன செய்யலாம், அவர்கள் உறவு கொண்டு கொள்ளலாம். அதே நேரம் அந்த உறவு முறையில் இந்த சப்ஜெக்ட் என்ன, அதாவது எந்த வழியில் உறவு கொள்ள வேண்டும் என்று இறைவன் விதியாக வச்சுக்கிறானோ அந்த வழியில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி ஒரு ஆதாரமாக என்ன செய்து இருக்குது. அடுத்தது என்னென்னா சஹி முஸ்லீமில் அதே போல் இன்னொரு ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் சூரா பக்ரால 222 அந்த அதாவது குழந்தை பெறுவதற்கான வழிமுறையில் மாத்திரம்தான் நம்ம உறவு கொள்ள வேண்டும், முறையான முறை மட்டும்தான் உறவு கொள்ள வேண்டும் என்று இந்த வசனத்தை ஒரு ஆதாரமாக சொல்லுவாங்க. வயஸ்அலூனக அனில் மஹீத், மாதாவிடாயை பற்றி உம்மிடத்திலே கேட்கிறார்கள். குல் ஹுவ அதன், அது ஒரு அசௌகரியம். ஃபஅதஸிலுன் நிசா ஃபில் மஹீத், அந்த மஹீதுடைய அதாவது ஹைதுடைய காலப்பகுதியில் நீங்கள் அவர்களை என்னது விலகி நடவுங்கள். வலா தக்ரபூஹுன்ன, எது விலகி நடவுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உடலுறவு மட்டும்தான் சொல்கிறான். வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யத்ஹுர்ன, அவர்கள் சுத்தமாகும் வரைக்கும் நீங்கள் என்ன அதாவது அவர்களை நெருங்க வேண்டாம். அதை நெருங்க வேண்டாம் என்றது உறவைத்தான் சொல்றானதுக்கு என்ன ஆதாரம் என்றா, ஃபஇதா தத்தஹர்ன, அவர்கள் சுத்தமாகி விட்டால் ஃபதூஹுன்ன, நீங்கள் உறவில் ஈடுபடுங்கள். அப்போ அதுக்கு முன்னால் ஒதுங்குங்க விலகிக்கங்கன்னு சொன்னதெல்லாம் உறவு தான். ஃபதூஹுன்ன, அவர்கள் நீங்கள் உறவில் ஈடுபடுங்கள். மின் ஹைசு அமரக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய விதத்தில், அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏவிய விதத்தில். அப்போ உண்மையிலேயே அந்த மாதாவிடாய் அதாவது அல்லாத மாதாவிடாயுடைய நேரத்தில் வந்து வேறு வழியிலும் அவர்களிடத்தில் என்ன அதாவது உறவு கொள்வதற்கான வழி அல்லாஹ் தாலா வச்சிருந்தாங்க. உறவு கொள்ளலாம், ஆனால் அதாவது செலுத்தக்கூடிய முறைகளில் வேறொரு வழியை வச்சிருந்தான்னு சொன்னால் அல்லாஹ் தாலா அதை என்ன செஞ்சிருப்பான், இங்கே சொல்லியிருப்பான் வலா தக்ரபுஹுன், அவர்களை நெருங்க வேண்டாம் என்றான். அவர்களை நெருங்க வேண்டாம். அதுக்கு பின்னால் ஃபதூஹுன்ன மின் ஹைது அமரக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய விதத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, நெருங்குங்க. இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன், தௌபா செய்கின்றவர்களை அல்லாஹ் விரும்புகிறான், சுத்தமானவர்களை அல்லாஹ் தாலா விரும்புகிறான் அப்படின்னு வரக்கூடிய இந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ இதுவும் இந்த குர்ஆன் வசனமும் தெளிவாக வந்து உறவு முறை என்பது மனித விதிகளில் எப்படி இயற்கையாக பதிஞ்சிருக்குதோ அதைத்தான் என்னது அதாவது கூடும் என்பதை புரிந்து கொள்கிற மாதிரியான ஒரு அம்சத்தை நம்ம பார்க்கிறோம்.